ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நமது யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய ஒரு சில கேள்விகளுக்கு உரிய பதில்கள் அதனுடைய ப்ராக்டிஸாகவும் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது, முடி உதிர்தல், தோல் சுருக்கம், இந்த ரெண்டுமே நிறையா பெண்களுக்கும் இருக்குது, ஆண்களுக்கும் இருக்குது. ஸோ அடிக்கடி இந்த hair fall ஆகாமல் இருப்பதற்கு நம்ம ஏற்கனவே பயிற்சி கொடுத்துருக்கோம். இருந்தாலும் எங்களுக்கு இன்னும் எளிமைப்படுத்தி கொடுக்கணும். அதே மாதிரி அந்த ஸ்கின் தோல் சுருக்கம் ஏற்படுகின்றது, ஃபேஸில் தோல் சுருக்கம் ஏற்படுகின்றது. அப்போ இந்த மாதிரி வராமல் இருப்பதற்கு நாம் என்ன பயிற்சி பண்ணணும்? உடம்புல பொதுவாகவே உஷ்ணத்தினுடைய தன்மை கரெக்டாக இருக்கணும். நமது மனதில் சாந்தம் அமைதி இருக்கணும். நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை அடிக்கடி சொல்வது தான் சாத்வீகமான உணவு. கீரை வகைகள், பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. சிறுதானியங்கள் எடுத்துக்கோங்க. நிறைய நபர்கள் இரவு 10 மணிக்கு மேலே தான் சாப்பிட்றாங்க, அதை அவாய்ட் பண்ணிடுங்க. 7:30 மணிக்குள்ளே இரவு சாப்பாடு அரை வயிறு எடுத்துக்கோங்க. கால் வயிறு வாட்டர், கால் வயிறு ஏர் செல்வதற்கு இடம் இருக்கணும். இந்த மாதிரி வாழ்க்கை அமைத்துக்கோங்க. இன்றைக்கு நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சி அனைத்துமே பார்த்திங்கன்னா உடலில் உஷ்ணத்துடைய தன்மை சரிப்படுத்தும். நம்ம உடம்புல பிட்ரூட்ரி பீனியல் சுரப்பி அது நன்றாக இயங்க செய்யும். அதனுடைய ஆசனமும் பார்க்க போகிறோம். அப்போ அந்த பிட்ரூட்ரி பீனியல் சுரப்பி நன்றாக இயங்கினாலே நம்ம உடம்புல வெப்பத்தினுடைய தன்மை கரெக்டாக இருக்கும், உடல் வளர்ச்சி கரெக்டாக இருக்கும், இளநரை ஏற்படாது, முடி கொட்டுதல் தடுக்கப்படும். அதேபோல் நம்ம அர்த்த சிரசாசனம் அப்படின்ற ஆசனம் பார்க்க போகிறோம். தோல் சுருக்கத்தை சரி செய்யக்கூடியது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது அர்த்த சிரசாசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்துக்கோங்க. இப்போ இந்த அர்த்த சிரசாசனம் ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். அப்படி திரும்பி வஜ்ராசனம் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. இது முதல்ல வஜ்ராசன நிலை. இப்போ அப்படியே முட்டி போட்டுட்டு மெதுவாக எழுந்து உச்சந்தலை தரையில் வச்சுக்கோங்க. கை பின்னாடி வச்சுக்கோங்க. இப்போ மெதுவாக 2 கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே வஜ்ராசனத்திலே உட்காந்துக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு ஸ்டெப்பாக எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. உச்சந்தலை இந்த மாதிரி தரையில் வச்சுட்டு கை பின்னாடி வச்சுக்கணும். மெதுவாக 2 காலை குன்று போல் ரைஸ் பண்ணுறாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அப்படி பத்மாசனம் போட்டுக்கோங்க. 2 கால் நீட்டி ஒவ்வொரு காலாக கை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டு கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அப்படி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள்.
இப்போ சுகாசனத்தில் பிரசன்ன முத்திரை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி விரல்கள் நகங்களை சேர்த்துக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அப்படியே கை நகங்களில் மட்டும் ஒரு சின்ன உராய்வு கொடுங்க, ஒரு 5 டைம்ஸ். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். பஞ்சபூதமும் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடலில் உஷ்ணத்தினுடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். பிட்யூட்டரி பீனியல் சுரப்பி சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி அர்த்த பத்மாசனம் ஒரு கால் மட்டும். பிரசன்ன முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ஒரு நிமிடம் இருந்ததுக்கப்புறம் லேசாக ஒரு உராய்வு கொடுங்க. 5 மினிட்ஸ், 5 தடவை, 5 to 10 times அந்த மாதிரி லைட்டாக ஒரு உராய்வு கொடுங்க. மீண்டும் கைகள் அப்படின்னு நார்மலாக வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் அப்படி வாட்ச் பண்ணுங்கள். இப்போ லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்ட விரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுளமுத்திரை, பெருவிரல் நோக்கி 4 விரல் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இப்போ அப்படி பிரசன்ன முத்திரை, எல்லா நகங்களும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ஒரு 1 மினிட் ப்ராக்டிஸ் பண்ணோன்னா இப்போ லேசாக அந்த நகங்களில் ஒரு உராய்வு கொடுங்க. 5 to 10 times. Relax பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கெட்ட விரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுளமுத்திரை, பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். பிட்யூட்டரி பீனியல் சுரப்பி நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடலில் உஷ்ணத்துடைய தன்மை இந்த முதிரையின் மூலமாக சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
இப்போ அப்படி ரெண்டு கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. கண்களை மூடி நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் ஆயில் பாத் எடுக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. தினமுமே அதிகாலையில் சூரியன் உதயமாகி வரும் பொழுது 6லேருந்து 6:10க்குள்ளே இந்த லிங்க முத்திரை ஒரு 2 நிமிடம் அப்படி நம்முடைய ஹெட்டு தலை முழுக்க படுவதை மாதிரி ஒரு 2 நிமிடம் அந்த சூரியனை பார்த்து 6லேருந்து 6:20க்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் குளிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த முடி உதிர்தல் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக அதிலிருந்து முழுமையான தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.